பிரதமர் மோடி தொலைநோக்கு சிந்தனை கொண்டவர் என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். அதனால் அவரை போலவே நாட்டு மக்களையும் நாட்டையும் உருவாக்க பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறார். இந்த வரிசையில் 2047இல் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற ஒரு உன்னத இலக்கை இந்தியர்கள் முன்வைத்து லட்சிய பயணத்தை தலைமையேற்று நடத்தி வருகிறார். அதை அடைவதற்கான பல்வேறு அறிகுறிகளை இந்திய பொருளாதாரமும் காட்டி வருகிறது. தற்போது உலகில் வேகமாக வளர்ச்சியடைந்து வரும் நாடுகளின் பட்டியலில் பாரதம் முன்னிலையில் இருக்கிறது. உலகத்தில் இருக்கும் பெரு நிறுவனங்கள் இந்தியா நோக்கி படையெடுக்கின்றனர். உள்நாட்டிலும் உற்பத்தி பெருகி வருகிறது. இந்த சூழலில் சமீபத்தில் குஜராத்தில் BAPS ஆன்மீக தன்னார்வ அமைப்பு நடத்திய நிகழ்ச்சியில் 2047 இலக்கை அடைவதற்கான முக்கிய அறிவுரையை நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கிறார் பிரதமர் மோடி. அது வரும் 2047க்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த இலக்கை எட்டுவதற்கு அடுத்த 20 ஆண்டுகள் மிகவும் முக்கியமானவை. இந்த இலக்கை நோக்கி நாடு முன்னேறி வருகிறது. ஏதாவது பெரிதாக செய்ய வேண்டும் என்ற உத்வேகத்துடன் மக்கள் ஒன்றிணைகிறார்கள். அது ஒவ்வொரு துறையிலும் காணப்படுகிறது. இதற்காக BAPS தன்னார்வலர்களும் ஒரு தீர்மானத்தை எடுத்து அர்ப்பணிப்புடன் பணியாற்ற வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் எல்லை பாதுகாப்பு படையின் 60வது நிறுவன நாள் விழா ராஜஸ்தானின் ஜோத்பூரில் சிறப்பாக நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் amitsha பங்கேற்கிறார். வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்று வீரர்களை கௌரவித்துவிட்டு amitshaவும் 2047ஆம் ஆண்டு இலக்கு குறித்து பேசியிருக்கிறார். அவர் பேசியதாவது, ட்ரோன் எனப்படும் ஆளில்லா சிறிய ரக விமானங்கள் மூலமாக ஆயுதங்கள், போதைப் பொருட்களை கடத்தப்படுவது எல்லை பாதுகாப்பில் உள்ள மிகப்பெரிய சவாலாக உருவாக்கி இருக்கிறது. எல்லையை தாண்டி வரும் ட்ரோன்களை கண்டுபிடித்து அவற்றை அழிக்க லேசர் தொழில்நுட்ப உதவியுடன் துப்பாக்கிகள் தற்போது பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் முன்பு 3% இருந்த ட்ரோன்களை கண்டறியும் திறன் தற்போது 55% உயர்ந்திருக்கிறது. நம் நாட்டு எல்லையை பாதுகாக்க எல்லையோர பகுதிக்கென தனியாக ட்ரோன் எதிர்ப்பு சிஸ்டத்தை உருவாக்கும் பயிற்சி நடைபெற்று வருகிறது. நம் நாடு 2047இல் வளர்ச்சியடைந்த நாடாக விளங்க பாதுகாப்பு படையினரின் பங்களிப்பும் மிக முக்கியமானதாக இருக்கிறது. எல்லைகள் பாதுகாப்பாக இருப்பதன் மூலம் இந்த இலக்கை எட்டுவதை சாத்தியமாக்கும். அந்த வகையில் எல்லையை பாதுகாக்க பல நடவடிக்கைகளை பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு தொடர்ந்து எடுத்து வருகிறது. எல்லையோர கிராம மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதும் அதில் ஒரு அங்கம். அதன் வரிசையில் துடிப்புள்ள எல்லை கிராமங்கள் என்ற திட்டத்தின் மூலம் எல்லையோர மக்களின் நலனுக்காக திட்டங்களை அமல்படுத்தி வருகிறோம். அதுபோல பாகிஸ்தான் வங்கதேசமுடனான எல்லையில் ஒருங்கிணைந்த எல்லை நிர்வாக முறையை செயல்படுத்தும் பணி வேகமாக நடைபெற்று வருகிறது. இதன் வாயிலாக எல்லையில் ஊடுருவலை தடுக்க முடியும் என்று கூறியிருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.